Chennai Express channel பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேசிடுவா?
Yes, please. Shall we start?
இங்க மைக் இல்லையா? அனைவருக்கும் மாலை வணக்கம், குட் ஈவினிங். இன்னைக்கு இந்த எஸ் ஹோட்டல்ஸ் இன்னைக்கு இந்த இனாகிரேஷன்ல திறப்பு விழாவுக்கு என்னை அழைச்சிருக்காங்க. திறந்து வச்சதுக்கு, இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்முடைய ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது நல்லபடியாக ஒரு சிறப்பான ஒரு ஹோட்டலாக செயல்படணும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து இந்த விழாவில் கலந்துருக்கேன். அதுக்கு என்னை அழைச்சதுக்கு முதல்ல நன்றி. அண்ட் கண்டிப்பாக அவங்களுடைய சேவை வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. வேற எதுவும் நான் ஹோட்டல் ஃபுல்லாக சுற்றி பார்க்கல, வெறும் காஃபி தான் சாப்பிட்ருக்கேன். காஃபி நல்லா இருந்துச்சு. இன்னொரு நாள் வந்து பொறுமையாக வந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். Thank you.
ரெடிமா? இல்ல இல்லம்மா, அது இல்லம்மா, இது ஹோட்டல் பத்தி தானே வந்திருக்கிறது. அது அப்புறமா நம்ம தனியா இருக்கும் சார் பேசுவாங்க.
அதுதான் வந்திருக்கீங்களா? நான் அதுக்கு வரலையே.
Hello everyone, this is Adityan.
ஏய்,
அது வேற பேச.
ஒரு செகண்ட், கோச்சிக்காதீங்க.
Hello everyone, this is Adityan. I am the CEO of the place. This hotel has been, we opened this hotel around 2003, and now after 15 years we have renovated this property. And we have 40 rooms here. We have 2 banquet halls, a restaurant and a bar. So we are very, very glad to have Uday sir with us for the inauguration.
Thank you. All the best.
S for Sahityan. Before it was called Sahityan. இப்போ ரெனோவேட் பண்ணி S மட்டும் பண்ணியிருக்கோம்.
இல்ல.
இல்ல.
அண்ணே, ஒரே.